Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. Think yourself big my dear brothers. உன்னை நீ உயர்வா திங்க் பண்ணு, எதுலையும் உன்னை நீ விட்டு கொடுக்காத. முடிஞ்ச அளவுக்கு நல்லவனா இருக்க ட்ரை பண்ணு. நல்லவனா இருக்கணும்னு யார்ட்டையும் காட்டணும்னு ட்ரை பண்றாத. உன் மனசுக்கு நீ நல்லவனா இரு. யாருக்கும் தீங்கு செய்யாத. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்ய முடியாட்டாலும் கெட்டதை செய்யாத. எதுவுமே செய்யாட்ட, உதவி பண்ணாட்டாலும் பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஓகே டன்னு. நம்மளால முடிஞ்ச விஷயங்களை பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம வந்து பண்ண போறது என்னன்னா, இப்போ நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற chest workout, powerful chest workout. இதை பண்றதுக்கு நான் எப்பவுமே சொல்ற மாதிரி ஒரு சூப்பர் செட் பண்ணணும்னா உடல் பலம், எக்ஸசைஸ் இது எல்லாம் மீறி அதை விட முக்கியமா ஒண்ணு வேணும், அதுதான் கட்ஸு. நான் எக்ஸிட் பண்ண மாட்டேன், அந்த கவுண்டை முடிக்கிறவன் விட மாட்டேன் அப்படிங்கிற அந்த கட்ஸ் இருந்தாதான் இந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ் வந்து போட முடியும். அந்த கட்ஸு எனக்கு மட்டும்தான் வருமானு கேட்டால், அதான் நான் முதல்ல வேர்ட்ஸ் சொல்லி, திங்க் your self big. உன்னாலும் முடியும், உலகை வெல்லைய உன்னாலும் முடியும். ட்ரை பண்ணுங்க, எதனாலும் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணாம விடாதீங்க, வாழ்க்கையில தான். சரி, ஒர்க் அவுட் போவோம். இது வந்து பேச முடியாத இடையில டக்க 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 டக்குன்னு போகும். முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். ஓகே டன்னு ப்ரோ, நான் போட போறேன். இதை முடிச்சுட்டு உடனே அங்கே தான் வருவேன். நீங்க காலை வச்சு என்னைய டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. ஓகே ஓகே சூரியன் போலாமா?
Okay.
Ready.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. Okay. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20.
வேற பிடிச்சி கொண்டு விட்டுறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
ஐயோ ரோபஸ் கீச்சு ஓடியா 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 மாட்டு மாட்டு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
ஒர்க் அவுட் போடும்போது செஸ்ட் நல்ல மஸ்குலர் ஆகும். இந்த சென்டர் கோர் இருக்கு பாருங்க, பயங்கரமா டீப் ஆகும். அதுக்கப்புறம் Rajabaron அப்படிங்கிறவன் சும்மா வீடியோ போடுறவன் இல்லை, வெத்து மாஸ்க் காட்டுறவன் இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நம்மள்ட்ட ரீல்ஸ்ன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே ரியல் தான். எந்த விஷயத்த பண்ணுறதா இருந்தாலும் நம்ம ரியலாக தான் பண்ணுவோம். ஓகே, ஒன்று. அதுக்கப்புறம் எதுக்கு இதை எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வீடியோஸில் என்னை விரும்பும் சகோதரர்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஆனால் இந்த வெறுக்கும் சகோதரர்கள் எவ்வளோ பேர் இருக்கலாம். ஆனால் வெறுப்பா மோசமான கமாண்ட் பண்ற சகோதரர்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு அப்படி மோசமா ஏதாவது வீடியோல என்னை திட்டணும்னு தோணுச்சுன்னா, உனக்கு கீழே இருந்து பொங்கிச்சுன்னா, ஒருவேளை பாடியை பார்த்து பொங்கலாம், நீ வந்து ஸ்டெராய்டரா, நீ வந்து அதுடா இதுடா. நான் முதலே சொல்லியிருக்கேன், I'm body builder. பாடி பில்டர்னா அது பில்டிங், இதனுடைய பேசிக்ஸே வேற. நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் வேற விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஃபாலோ பண்ணுறேன் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறது இல்லை. ஓகே, அதை விடுங்க. அதில் கொஞ்சம் பேர் கொதிச்சுக்கிட்டே கிடக்குறான். அவன் கிடக்கிட்டு பாடியை ஏன்டா காட்டுறான்னு கொதிக்கிறவன் இன்னொருத்தன் கிடக்குறான். இன்னொருத்தன் கெட்ட வார்த்தை போடுறவன் இருக்கிறான். இவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன் என்னன்னா, Rajabaron எங்கே இருக்கிறான் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் தெங்கம்புதூருங்கிற ஊர்ல மெயின் ஜங்ஷன் தான், ஓடக்கரை ஜங்ஷன் கிடையாது, மெயின் ஜங்ஷன்ல தான் ஜிம் இருக்குது. ஈவினிங் 5 o'clock வந்து ஃபுல்லாகவே இங்கே தான் இருப்பேன், ஃபுல்லாகவே இங்கே தான் இருப்பேன். உனக்கு கெட்ட வார்த்தையில திட்டணும்னு தோணுச்சுன்னா அந்த கமெண்ட், உனக்கு நான் ஏதாவது தவறு செஞ்சிருந்தேன்னா உனக்கு தோணலாம், தவறு செய்யாமல் உனக்கு தோணுதில்லை, அப்படி தோணுச்சுன்னா நேராக தெங்கம்புதூர்ல உள்ள இந்த ஜிம்முக்கு வாங்க. வந்து உனக்கு என்ன கெட்ட வார்த்தை தோணணும் தோணு, இல்லை நீ அப்படிடா நீ இப்படி நான் சொல்லணுமா சொல்லு, என்ன பேர்ட் வேர்ட்ஸ் போடணுமா கமெண்ட் பண்ணுவா போடு. ஆனால் கமெண்ட்ல உன்னுடைய பேர்டான வார்த்தைகளையோ பேடான விஷயங்களையோ போட்டு நல்லா இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டியை கெட்டதா மாத்தாது. ஒரு கெட்ட வார்த்தை பேசுறதுனால நீ தான் சாக்கடை அவரே தவிர திருப்புகழை பாட பாட வாய் முணக்கும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா? அது ஏன் தெரியுமா? நல்ல விஷயத்த பேச பேச நீ தான் புனிதமாகிற, கெட்ட விஷயத்த பேச பேச நீ தான் நாடுற. அது மாதிரி நீ நாடுறது இல்லாம நீ போடுறத படிக்கிற 4 பேர் அவங்களையும் கெட்டதாக்காத, அவங்களையும் இது கெட்ட ஒரு விஷயத்துக்கு உள்ளாக்காத. இன்னைக்கு ஓப்பன் டாக் சொல்றேன், இவ்வளவுத்துக்கு நான் சொல்லிட்டோம்ல, தெங்கம்புதூர்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல Rajabaronuடைய ஜிம் இருக்குது. 5 மணிக்கு மேல இங்கதான் இருப்பேன். ஒரு அப்பனுக்கு பிறந்தவர், ஓப்பனா தான் சொல்றேன், ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் இனி என்னைய திட்டணும்னா நேர்ல வந்து திட்டுவான். கமாண்ட்ல ஒருத்தன் போடுறான் அப்படின்னா அவன் ஒரு அப்பனுக்கு பிறக்கலன்னு அர்த்தம். சரி, நான் இதை வந்து ஏன்டா டக்குன்னு என்னமா நீங்க இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு பேடா பேசுற விஷயங்கள் மற்றவங்களையும் கெடுக்குங்கிறதுக்காக பேசக்கூடாது. அது என்னது இது? நம்ம தப்பு சொன்னா நீ செய்யற தப்புடான்னு சொல்லிட்டு நம்ம அதான் ஓகே தப்புங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ணி ஒத்துக்கலாம். சாதாரண ஒரு விஷயத்துக்கு கெட்ட கெட்ட விஷயங்களை போடுறாங்க, திட்டத்துக்கு வக்கில்லை அவங்களுக்கு, கெட்ட கெட்ட விஷயங்கள் போடுறாங்க, கேவலமான விஷயம் போடுறாங்க, அவனுங்களை கொண்டு சீஃப் கெஸ்டா உட்கார வைக்கிறீங்க. சத்தியமா சொல்றேன், என்னையுமே நிறைய காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்கேன், நானும் வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுல்ல, இந்த கேன பயக்கலை, முட்டா பயக்கலை, விவரமே இல்லாதவனுங்களை படிச்சவன்னு சொல்றான், ஆனா அவனுக்கு படிச்சதுக்குள்ள ஒரு இதே இல்லாம இந்த சமுதாயத்துல இவன் தான் ரோல் மாடலா அப்படின்னு உருவாக்குற மாதிரி இந்த மாதிரி பசங்களை காலேஜ் ஸ்கூல்ஸுக்கு இந்த சீஃப் கெஸ்டா கூட்டிட்டு போக ஆரம்பிச்சதுக்கு பிறகு இப்போ இடையில கூப்பிடுற எந்த காலேஜுக்கு நான் வரமாட்டேன்ட்டேன். நீங்க இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி நீங்க வந்தா சூப்பரா, நல்ல படிச்சவங்க, நல்ல வேலையில இருக்கிறவங்க, போலீஸா இருக்கிறவங்க, டாக்டரா இருக்கிறவங்க, நல்ல சமுதாயத்துல ரொம்ப முன்மாதிரியா இருக்கிறவங்க, இவங்களை கூப்பிட்டு உங்க பசங்களுக்கு முன்மாதிரியா காட்டுங்க அப்படின்னு நான் காலேஜுக்கு சொல்லிட்டேன். இனி எந்த காலேஜுக்கு நான் சீஃப் கெஸ்டா போறது ரெடி இல்லை, போகவும் மாட்டேன்.
இந்த மாதிரி ஒரு சும்மா எதையோ பண்ணா அவன் வந்து ஃபேம் ஆயிட்டான், சரி நானாவது என்னைய ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விட்டுருங்க. இல்ல நான் இவர் இந்த கொஞ்சம் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவுத்து போட்டு ஆடுறவன் என்னடா உங்களுக்கு ரோல் மாடலு? அவுத்து போட்டு ஆடுறவங்களுக்கு என்ன ரோல் மாடலு? முட்டா பயிலுகன்னு அவனுக்கு பேசுறதுலேயே தெரியுது. அவங்கள்ட்ட நாம நீ பண்றது தப்புடான்னு சொன்னா கூட அதை தப்புன்னு உணர்றதுகளுக்கு அவங்களுக்கு இது விவரம் இல்லை, அந்த அளவுக்கு மண்டையில விவரம் இல்லை. அந்த மாதிரி பசங்களை தான் நீங்க சீஃப் கெஸ்டா கூட்டு போயிட்டு இருக்கீங்க. அந்த சமுதாயத்துக்கு தேவையானவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் படித்தவங்க, நல்ல ஸ்போர்ட்ஸில் வேற லெவலில் இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக கூட்டு போங்க. ஒரு துறையில் சாதிச்சவங்க, இவங்களெல்லாம் கூட்டு போங்க. நான் இனிமேல் எந்த காலேஜுக்கும் சீஃப் கெஸ்டாவோ ஏதோ போக மாட்டேனப்பா, வேண்டாமாப்பா, நம்மளும் 100ல் 1 கலந்துடக்கூடாது, அதனால வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதை விட முக்கியமாக முதல் சொல்லிட்டேன், இதில் கமாண்ட் உனக்கு போடணும்னு தோணுச்சுன்னா கிளம்பி இங்கே வா. அதையும் மீறி நீ இதில் போடுறன்னா நீ ஒன்னா நம்பர் என்னது? POTTA கரெக்டுதானா? கரெக்டா? POTTA. நீ இதையும் மீறி நீ வந்து கமெண்ட் போட்டனா நீ POTTA அப்படின்னு நினைச்சுக்கலாம். இல்ல not one man father, அது எப்படி சொல்றது? Not a one father, born for one, not a born for one ஃபாதரா? Not a born for one father. யாரு? English lecturer. Okay okay done. இன்னைக்கு ஒர்க் அவுட் சூப்பராக போச்சு. இதை மாதிரி 3 செட்டு, நான் 2 செட்டு முடிச்சுட்டு 3வது செட்டு தான் இப்போ போட்டு உங்களுக்கு காமிச்சேன். இது வந்து ஒரு மாதம் நீங்கள் போயிட்டீங்க, இது வந்து ஒரு அட்வான்ஸ் லெவல். ஆக்சுவலாக இந்த ஒர்க் அவுட் நீங்கள் கரெக்டாக போட்டீங்க, நச்சுன்னு போட்டீங்க, வலி பயங்கரமாக இருக்கும், ஆ ஆ ஆன்னு தான் போடணும். இது போட்டிங்கன்னா அதுக்கு பிறகு நம்ம எவ்வளவு Chest workout போட்டாலும் அது நமக்கு ஒரு ஹெவியாகவே தோணும். இது அட்வான்ஸ் லெவல் நம்ம ஃபாலோ பண்ணுறது. ஆனால் இது எப்பவும் பண்ணணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்ல மசில் கெயின் ஆன பிறகு அந்த மசிலை டைட் பண்ணி மஸ்குலர் ஆக்குறதுக்காக யூஸ் பண்ண வர செஸ்டே கெயின் ஆகாத நேரத்தில் இதை போடாதீங்க. செஸ்ட் கெயின் ஆகிறதுக்கு என்ன பண்ணுங்க, ஹெவி வெயிட் ட்ரைனிங் போடுங்க. ஓகே, அப்புறம் வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன்? வேற என்ன, எப்பவும் சொல்ற சேம் டைலாக் தான். மசில் பில்டிங் அப்படிங்கிறது என்ன என்ன, அது ஒரு புலிவால் பிடிச்ச கதை தான். இன்னொன்னு, இந்த உடம்பை வச்சு சீனை போடுறியான்னு கேட்கறவங்களுக்கு ஓப்பனா சொல்றேன், சீனைத்தான் போடுறோம். நானும் சீனைத்தான் போடுறேன், என்னை மாதிரி ஃபிட்னஸ் வச்சிருக்கவங்களும் சீனைத்தான் போடுறாங்க. சீன் போடுறதுக்கு தான் இந்த ஃபிட்னஸ் இதே கெயின் பண்றது. வேற எதுக்கு கெயின் பண்றது? இன்னொரு முக்கியமான விஷயம், ஆண்கள் செக்ஸியா உடம்ப காட்டுறது வேற, ஃபிட்னஸா உடம்ப காட்டுறது வேற. ஓகே, ஆண்கள் ஃபிட்னஸ் சட்டையை கலத்திட்டு போறான்னா அது ஒரு ஆணுக்கான விஷயம். அதே மாதிரி பெண் போனா அது ஆபாசமாக கருதப்படும். ஓகே, பெண் வந்து அண்டர்வியரை கருத்திட்டு போனா அது ஆபாசமாக கருதப்படும். ஓகே தானே? உங்களுக்கு கரெக்டாக தானே பேசுறேன்? சரியா தானே பேசுறேன்? தலையை ஆட்டுறா, கரெக்டாக தானே பேசுறேன்? கரெக்டாக தானே பேசுறேன்? ஆண் வந்து டவுசரா ஊத்துட்டு போனா அது வந்து ஆபாசம். அது இல்லாம சட்டையை கலத்தி இப்படி வச்சா அதுவும் ஆபாசம். ஆபாசமா? கரெக்ட். அது போக ரன்னிங் பண்றதுக்கோ இல்லை ஒர்க் அவுட் பண்றதுக்கோ உடம்ப காட்டி இதெல்லாம் பண்றது வந்து இன்னும் பசங்களை என்ன பண்ணுவோம், நம்மளும் ஒர்க் அவுட் பண்ணுவோம், நம்மளும் இந்த மாதிரி ஃபிட்னஸ் வச்சுப்போம் அப்படின்னு ஒன்று தூண்டும். ஆனால் ரொம்ப நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஃபிட்னஸாக உடம்பு வச்சோம்னா பொண்ணுங்க வந்து குவியும்னு சொல்லிட்டு நினைக்கிறது 100க்கு 100% தவறானது. அப்படி ஒன்றும் நடக்காது. அப்படியே நம்ம போட்டாலும் வானவில் தோழர்கள் தான் வந்து குவிய போறாங்களே தவிர பொண்ணுங்க இதை பார்த்து பயந்து ஓட தான் போறாங்க. ஆனால் நம்ம பசங்களுடைய மைண்ட்ல என்ன இருக்கும், இந்த மாதிரி உடம்பு ஏத்தினா எல்லா பிள்ளைகளும் பார்க்கும்டா, நம்மளும் ஏத்திரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. ஜிம்முக்கு வரும்போது உடம்பை கெயின் பண்ணணும், மசிலை கெயின் பண்ணணும், அதுக்கு ஒரு டிசிப்ளின் ஃபாலோ பண்றதுக்கும் அப்போ அவன் கெட்ட வழியில போக மாட்டான், ஆரோக்கியமா இருப்பான், நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பாடி பில்டிங் ஸ்போர்ட்ஸ் வேற, ஜென்ரலா மசில் பில்ட் பண்ணி கெயின் பண்ணி வச்சிருக்கிறது வேற. என்னைய பொறுத்தவரை பாடி பில்டிங் காம்படிஷனை தவிர்த்துட்டு உடம்பை ஃபிட் பண்ணி நல்லா கெயின் பண்ணிக்கிட்டு சீனை போடுங்க, ஜாலியா இருங்க, ஹாப்பியா இருங்க. ஓகே, சீனை போடாத தான் உடம்பு ஏற்றுறோம். ஏன்னா சீனுங்கிறத குறைஞ்ச நாள் தான் போட முடியும், கண்டினியூவா பல நாட்கள் போட முடியாது. ஒரு வயசுக்கு பிறகு நீ நினைச்சாலுமே அந்த சீனை போட முடியாது, எல்லாம் தொங்கி போயிடும், காத்தடைச்ச பலூன் புஷ்ஷுன்னு போயிடும். ஓகே, அர்னால்டாவே இருந்தாலும் அதே நிலைமை தான். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் நம்மளுடைய மசில்ஸு ஹார்மோன்ஸு எல்லாம் நம்ம பேச்சை கேட்கும். அப்புறம் எல்லாத்தையும் மூடிட்டு இருக்கோம் சார். இருக்கும்போது சீனை போடே அப்படின்னு போடுறோம். ஓகே, இது ஆரோக்கியமான விஷயம்தான். வேற என்ன, பசங்க முடிஞ்ச அளவுக்கு ஃபிட்னஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஜிம்முங்கிறது மட்டும் இல்ல, ஓடுங்க, சாடுங்க, குதிங்க, பல்ட்டி அடிங்க, ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடுங்க டெய்லி. உங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த ஒரு ஃபிட்னஸ் இல்லாததுனால தான், இதுல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணாதனால தான் வேற வேற மோசமான விஷயங்கள் எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, உன்னை நீ ஹீரோவா திங்க் பண்ணு, இதுதான் நான் சொல்ல வர்றது. ஃபிட்னஸை பத்தி, ஃபிட்னஸ் எவன் ஒருத்தன் கையில எடுக்கிறானோ அவன் கண்டிப்பா தன்னை ஹீரோவா நினைப்பான்ப்பா. 100க்கு 100% உண்டா இல்லையா? ஃபிட்னஸை ஒருத்தன் கையில எடுத்துட்டான் அப்படின்னா அவன் அதுல நல்லா விளையாடணும்னு நினைப்பான், அவன் தன்னை ஹீரோவா கண்டிப்பா உணர்வான். அந்த எண்ணம் உங்க எல்லாருக்குள்ளே உருவாகிட்டு நீயும் ஹீரோ தான். Think yourself big my dear brothers. Bye bye. என்னாச்சு?